நடிகர் திரு அஜித்குமார் அவர்கள் கருத்து தெரிவித்து விட்டார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் எப்படி சொன்னார் தெரியுமா? அவர் ஒரே பெட்டியிலேயே உங்களை காலி செய்து விட்டார் என்று ஒரு சாராரும், அவர் எங்களுக்கு ஆதரவாக தான் பேசினார் என்று மற்றொரு சாராரும், யூடியூப் சேனல் நடத்துபவர்கள் தொடங்கி துணை முதல்வர் வரை கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மெல்லாம் திருந்த மாட்டோமா? நமக்கு அறிவே வராதா? ஒரு சினிமா நடிகர் தன்னுடைய கருத்து தெரிவித்தால் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா? நடிகர் அஜித்குமார் அவர்களை நாம் மதிக்கின்றோம். ஆனால் ஒரு நடிகர் என்பதை கடந்து அவருக்கான அடையாளம் என்ன? ஒருவர் பல வெற்றி படங்களை தந்துவிட்டார் என்று சொன்னால் அவர் உலகின் அதிமேதாவி என்று ஏன் நாம் நம்புகின்றோம்? இதை திரு அஜித்குமார் அவர்களுக்காக மட்டும் நாம் சொல்லவில்லை. இரண்டு படங்களில் ஒருவர் நடித்து விட்டால் அவர் மேடையில் தோன்றி எதையாவது ஒரு தத்துவத்தை சொன்னால் அதை பிடித்துக் கொண்டு ஏன் ஓடுகின்றோம்? ஒருவர் நடிகர் என்பதுதான் ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய நிலையா? அவர்தான் இந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கப் போகின்றாரா? அல்லது அவர்தான் இந்த சமூகத்தை தூக்கி பிடிக்க வேண்டுமா? இப்படி கண்மூடித்தனமாக ஓடிதானே நாற்பத்தி ஒரு பேரை பலி கொடுத்தோம். மறுபடியும் ஏன் நடிகர்கள் பின்னாலே ஓடுகின்றீர்கள்? அவர் அவருடைய கருத்தை தெரிவிக்கின்றார். அந்த கருத்தை ஒரு சமூகத்தின் மிகப்பெரிய பேசுபொருளாக ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? கொஞ்சமாவது திருந்துங்கள், கொஞ்சமாவது அறிவோடு செயல்படுங்கள். இந்த சமூகத்தை நேசித்து அதற்காக உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர்களுடைய செயல்களை எல்லாம் இங்கு வெளிக்கொணர்வதற்கு யாரும் தயாராக இல்லை. பத்து பைசாவிற்கு வழி இல்லாமல் கடன் வாங்கி சுற்றுச்சூழலை காக்க வேண்டும் என்பதற்காக பனை நடுகின்றவர்களை நீங்கள் பேசியிருக்கின்றீர்களா? மரம் வைப்பவர்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கின்றீர்களா? ஏரியை காத்து எத்தனையோ ஏரிகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை பற்றி எல்லாம் நீங்கள் செய்தி கொடுக்கின்றீர்களா? தன்னால் என்றதை இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடமும் கத்தி மேல் நின்று போராடி கொண்டிருப்பவர்களை நீங்கள் அடையாளம் காட்டியிருக்கின்றீர்களா? அவர்களை பேசு பொருளாக ஆக்கி இருக்கின்றீர்களா? ஒரு நடிகர் பேசிவிட்டால் அவர்கள் பின்னால் ஏன் ஓடுகின்றீர்கள்? என்ன செய்துவிட்டார் இந்த சமூகத்திற்கு அவர்? அல்லது இனி என்ன செய்ய போகின்றார்? அவருடைய வேலை நடிப்பு, அதை அவர் சரியாக செய்கின்றார், பாராட்டுவோம், கைதட்டுவோம். அதை தாண்டி அவர் யார்? தயவு செய்து திருந்துங்கள். திரு அஜித்குமார் அவர்களை நாம் குறை கூறவில்லை. ஒரு நேர்காணலில் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில் அது. அதை ஏன் அரசியலாக்குகின்றீர்கள்? அதை பேசுபொருளாக்கி ஏன் அதில் ஆதாயம் தேடுகின்றீர்கள்? இன்னும் சொல்வதானால் அதை இவ்வளவு பேசுபொருளாக்குவதை அவரே விரும்ப மாட்டார். ஏன் நீங்கள் இப்படி தூக்கிக் கொண்டு அலைகின்றீர்கள்? தவறான வழிகாட்டுதலை இந்த சமூகத்திற்கும் இளைய பிள்ளைகளுக்கும் செய்து விடாதீர்கள். தலைவன் என்றால் அவனை திரையில்தான் தேட வேண்டும் என்ற சிந்தனையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றீர்கள். நடிகன் என்ற ஒற்றை தகுதியை இந்த சமூகத்தை வழிகாட்டுவதற்கு போதுமானது என்று நம்பாதீர்கள். அறம் சார்ந்தவர்களை, இந்த சமூகத்தை நேசிப்பவர்களை, இந்த சமூகத்திற்காக உழைப்பவர்களை, இந்த சமூகத்திற்காக இன்னுயிரை இழந்தவர்களை நம் பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அதை சமூகத்தின் வலுவான சிந்தனையாக கட்டமையுங்கள். மறுபடியும் மறுபடியும் ஒரே தவறை செய்து இந்த சமூகத்தை சகதியில் தள்ளாதீர்கள்.